ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாயி சச்சரித்தம் அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து காக்கா சாஹிப்பின் ஐயமும் ஆனந்த்ராவ் கண்ட காட்சியும் மரப்பலகை பாபாவின் படுக்கைக்கானது பகத்தினுடையது அல்ல முன்னுரை முந்தைய மூன்று அத்தியாயங்களில் பாபாவின் மறைவை குறித்து நாம் விவரித்தோம் அவரது நிலையற்ற ஸ்தூல உருவம் நமது காட்சியிலிருந்து மறைந்ததில் ஐயமில்லை ஆனால் அவரது அழிவற்ற சூட்சிம உருவம் எப்போதும் வாழ்கிறது அவரது வாழ்நாளில் நடைபெற்ற லீலைகள் இன்னும் பெருமளவில் சொல்லப்பட்டு வருகின்றன அவர் மறைந்த பின்னரும் அவரது புதியதான லீலைகள் நடைபெற்றன இன்றளவும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன இவை பாபா எப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் அவர்தம் பக்தர்களுக்கு முன்னை போலவே கொண்டிருக்கிறார் என்பதையும் தெளிவாக்குகிறது பாபாவின் வாழ்நாளில் அவரது தொடர்பை பெற்றவர்கள் மிக அதிர்ஷ்டசாலிகளே ஆனால் அவர்களில் எவராவது இவ்வுலகப் பற்றையும் இன்பங்களின் மேல் விருப்பத்தையும் விடாமல் கடவுள் மேல் உள்ளத்தை திருப்பவில்லை என்றால் அது அவர்களது துரதிருஷ்டமே ஆகும் அப்போதும் இப்போதும் தேவை என்னவென்றால் பாபாவின் பால் முழுமனதான பக்தியே நமது புலன்கள் உறுப்புகள் மனம் யாவும் பாபாவை வழிபடுவதில் ஒருங்கிணைந்து அவருக்கு சேவை புரிய வேண்டும் வழிபாட்டில் சில உறுப்புகளை மட்டும் ஈடுபடுத்தி மற்றவற்றை வேறுபக்கம் செலுத்துவது பயனற்றது வழிபாடு தியானம் போன்றவை மனப்பூர்வமாகவும் ஆத்மார்த்தமாகவும் செய்யப்பட வேண்டும் கற்பூர மாதர் தம் கணவரிடம் கொண்டிருக்கும் அன்பு சீடன் குருவிடம் கொண்டிருக்கும் அன்புடன் சில சமயம் ஒப்பிடப்படுகிறது எனினும் முன்னது குருபக்தியை பக்தியை விட மிக தாழ்வானபடியால் இரண்டையும் ஒப்பிட இயலாது தந்தையோ தாயோ சகோதரனோ அல்லது வேறு எந்த உறவினரோ நம் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைய அதாவது ஆத்ம உணர்வு பெற உதவிக்கு வரமாட்டார்கள் நாமே திட்டமிட்டு கொண்டு ஆன்ம உணர்வு பெறும் பாதையில் வழிநடக்க வேண்டும் உண்மைக்கும் மாயைக்கும் இடையில் பேதம் கண்டு இகபர இன்பங்களையும் பொருட்களையும் துறந்து புலன்களையும் மனதையும் அடக்கி முக்தியை அடைவதில் மட்டுமே விருப்பமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் மற்றவர்களை சார்ந்திருப்பதற்கு பதிலாக நம்மிடமே நமக்கு பூரண நம்பிக்கை வேண்டும் பேதங்கள் உணர பயிற்சி செய்யத் தொடங்கும் போது உலகம் ஒரு மாயை என்றும் நிலையற்றது என்றும் அறிந்து கொள்வதால் உலக ஆசைகள் மீதான பற்று குறைந்து முடிவில் பற்றற்ற நிலையை பெறுகிறோம் பிரம்மம் என்பது நமது குருவை தவிர வேறல்ல என்றும் அவரே முழு நிச்சய நிலையில் நாம் காணும் அண்ட வியாபித்து ஆட்கொண்டிருப்பதையும் உணர்ந்து அவரை எல்லா உயிர்களிடத்திலும் கண்டு வணங்க தொடங்குகிறோம் இதுவே கூட்டு பிரார்த்தனை அல்லது வழிபாடாகும் இவ்விதம் குருவாகிய பிரம்மத்தை மனமுருகி வழிபடும்போது நாம் அவர்களுடன் ஒன்றி ஆன்ம உணர்வை பெறுகிறோம் சுருக்கமாக குருவின் நாமத்தை எப்போதும் ஸ்மரணம் செய்து கொண்டு இருப்பதும் அவரை தியானிப்பதும் எல்லா ஜீவராசிகளிலும் அவரை காணச் செய்து நம்மீது அழியாத பேரின்பத்தை சொருகிறது பின்வரும் கதை இதனை விளக்குகிறது காக்கா சாஹிப்பின் ஐயமும் ஆனந்தராவ் கண்ட காட்சியும் ஏக்நாத்தின் நூல்களான ஸ்ரீமத் பாகவதம் பாவார்த்த ராமாயணம் இரண்டையும் காக்கா சாஹிப் தீட்சித்தை தினந்தோறும் வாசிக்க சொல்லி சாய்பாபா உத்தரவிட்டார் என்பது நன்றாக தெரிந்த விஷயம் காக்கா சாஹிப் தீக்ஷித் பாபா உயிருடன் இருக்கும் போதும் அவர் மறைந்த பின்பும் இதனை பின்பற்றினார் பம்பாய் சௌபாத்தியில் உள்ள காக்கா மகாஜனியின் வீட்டில் ஒரு நாள் காலை காக்கா சாஹிப் தீக்ஷித் ஏக்நாத்தின் பாகவதத்தை வாசித்துக் கொண்டிருந்தார் ஷாமா என்று அழைக்கப்படும் மாதவராவ் தேஷ்பாண்டேயும் காக்கா மகாஜனியும் புஸ்தகத்தின் இரண்டாவது அத்தியாயத்தில் பதினோராம் காண்டம் படிக்கப்பட்டதை கவனத்துடன் கேட்டனர் அதில் ரிஷபக் குடும்பத்தைச் சேர்ந்த ஒன்பது சித்தர்கள் அல்லது நாதர்கள் என்று அழைக்கப்பட்ட கவி ஹரி அந்தரிக்ஷா பிரபுத்தா பிப்பலாயன் அவிர்ஹோத்ரர் த்ருமில் சமஸ் கரபாஜன் முதலியோர் பாகவத தர்மத்தை ஜனகராஜனுக்கு உபதேசித்தார்கள் ஜனகர் அவ்வொன்பது நாதர்களையும் மிக மிக முக்கியமான கேள்விகளை கேட்டார் அதற்கு அவர்கள் ஒவ்வொருவரும் திருப்திகரமான முறையில் பதிலளித்தார்கள் முதல்வரான கவி பாகவத தர்மம் என்றால் என்ன என்று விவரித்தார் ஹரி பக்தனின் குணநலன்களை விவரித்தார் மாயை என்றால் என்ன என்பதை அந்தரிக்ஷா விளக்கினார் மாயையை எவ்வாறு கடப்பதென்பதை பிரபுத்தா விளக்கினார் பரபிரம்மம் என்பதை பிப்பலாயன் விவரித்தார் கர்மத்தை பற்றி அவிர்ஹோத்திரர் விளக்கினார் திருமில் கடவுள் அவதாரங்களையும் அவர் செயல்களையும் விளக்கினார் மரணத்துக்குப் பின் பக்தன் இல்லாதவன் எங்கனம் கூலி கொடுக்கப்படுகிறான் என்பதை சமஸ் கூறினார் வெவ்வேறு யுகங்களில் வெவ்வேறு விதமான கடவுள் வழிபாட்டை பற்றி கரபாஜன் விளக்கினார் கலியுகத்தில் ஹரி அல்லது குருவின் பாதங்களை நினைவூட்டிக் கொள்வதே விடுதலைக்கு ஒரே வழி என்பதே எல்லா விளக்கங்களின் கருத்துமாகும் வியாக்யானம் முடிவடைந்த பின்னர் மாதவராவிடமும் மற்றவர்களிடமும் காக்கா சாஹேப் மனஞ்சோர்ந்த குரலில் கூறினார் பக்தியை பற்றி ஒன்பது நாதர்களின் விளக்கமும் எவ்வளவு ஆச்சரியமானதாக இருக்கிறது அதே நேரத்தில் அதை அபியாசத்திற்கு கொண்டு வருவது எவ்வளவு கடினம் நாதர்கள் பூரணத்துவம் பெற்றவர்கள் ஆனால் அவர்களால் விவரிக்கப்பட்ட பக்தியை நம் போன்ற அறிவற்றவர்கள் அடைவது சாத்தியமா பல பெருவிகளுக்கு பின்னரும் நாம் அதை அடையப் போவதில்லை பின்னர் எங்கனம் நாம் முக்தி அடைய முடியும் நமக்கெல்லாம் கதிமோட்சத்திற்கான நம்பிக்கையே இல்லை என்றே தோன்றுகிறது காக்கா சாஹிப்பின் இந்த சோர்வான எண்ணத்தை மாதவராவ் விரும்பவில்லை அவர் கூறினார் வைரத்தை போன்ற பாபாவை குருவாக அடைந்த நல்ல அதிர்ஷ்டம் உள்ள ஒருவர் இவ்வளவு தாழ்வுணர்ச்சியுடன் அழுவது பரிதாபமானது பாபாவிடம் அவருக்கு அசைவற்ற நம்பிக்கை இருக்குமானால் ஏன் அவர் மனச்சலனம் அடைய வேண்டும் நாதர்களின் பக்தி உறுதியானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கலாம் ஆனால் நமது பக்தி அன்பும் பாசமும் உடையதல்லவா ஹரியினுடைய அல்லது குருவினுடைய பெயரை ஸ்மரணம் செய்து கொண்டிருப்பதே நமக்கு முக்தியை அளிக்கும் என்று பாபா நமக்கு ஆணித்தரமாக கூறவில்லையா பின் பயத்துக்கும் கவலைக்கும் ஏது காரணம் மாதவராவின் விளக்கத்தால் காக்கா சாஹிப் தீக்ஷித் திருப்தியடையவில்லை அன்று முழுவதும் அவர் நாதர்களின் சிறந்த பக்தி உணர்வைப் போல் தாமும் எவ்விதம் பெறுவது என்ற சிந்தனையிலும் எண்ணத்திலும் கவலையாகவும் மன அமைதியற்றும் இருந்தார் அடுத்த நாள் காலை பின்வரும் அற்புதம் நிகழ்ந்தது ஆனந்தராவ் பாகாடே என்ற ஒரு பெருந்தகை மாதவராவை தேடி அங்கு வந்தார் பாகவத பாராயணம் அப்போது நடந்து கொண்டிருந்தது பாகாடே மாதவராவின் கண்ட தெய்வீக காட்சியை மெல்லிய குரலில் கூறிக்கொண்டிருந்தார் கொண்டிருந்தார் பாராயணத்துக்கு அவரது முணுமுணுப்பு சிறிது இடையூறாக இருந்ததால் காக்கா சாஹேப் படிப்பதை நிறுத்திவிட்டு மாதவராவை விஷயம் என்னவென்று கேட்டார் மாதவராவ் நேற்று உங்கள் சந்தேகத்தை எழுப்பினீர்கள் இப்போது அதற்கு விளக்கம் கிடைத்திருக்கிறது பக்தியின் காப்பாற்றும் குணாதிசயத்தையும் குருவின் பாதங்களை வணங்குதல் வழிபடுதல் ஆகிய ஆர்வம் மட்டுமே போதும் என்று பாபா கனவின் மூலம் பாகாடே அவர்களுக்கு காண்பித்ததை கேளுங்கள் என கூறினார் எல்லோரும் குறிப்பாக காக்கா சாஹிப் தீக்ஷித் அக்கனவு காட்சியை கேட்க ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தனர் அவர்களது யோசனையின் பேரில் பாகாடே தமது காட்சியை பின்வருமாறு வர்ணிக்கத் தொடங்கினார் ஆழமான கடலில் இடுப்பளவு நீரில் நான் நின்று கொண்டிருந்தேன் திடீரென்று அங்கு சாய்பாபாவை கண்டேன் அவர் தம் பாதங்கள் நீரில் பட வைரங்கள் பதிக்கப்பட்ட அழகிய சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார் பாபாவின் ரூபத்தால் நான் மிக மிக மகிழ்வு கொண்டு திருப்தியடைந்தேன் கனவு என்று நினைக்க முடியாத அளவுக்கு தத்ரூபமாக அக்காட்சி இருந்தது மிகுதியான ஆர்வத்துடன் மாதவராவும் அங்கு நின்று கொண்டிருந்தார் அவர் உணர்ச்சி வசப்பட்டு ஆனந்த்ராவ் பாபாவின் பாதத்தில் விழு என்றார் நானும் அங்கனமே செய்ய விரும்புகிறேன் ஆனால் அவரது பாதங்கள் தண்ணீரில் இருக்கின்றன எங்கனும் எனது சிரசை அவற்றின் மேல் வைக்க முடியும் நான் இயலாதவனாக இருக்கிறேன் என்று நான் கூறினேன் இதை கேட்டு பாபாவிடம் அவர் கூறினார் ஓ தேவா நீரில் இருக்கும் தங்கள் பாதங்களையும் வெளியே எடுத்துக் கொள்ளுங்கள் உடனே பாபா தமது பாதங்களை எடுத்துக்கொண்டார் தாமதமின்றி நான் அவைகளை பற்றி கொண்டு வணங்கினேன் இதைக் கண்டு பாபா என்னை ஆசிர்வதித்து இப்போது போ உனது நன்மையை நீ பெறுவாய் பயத்துக்கோ கவலைக்கோ காரணமில்லை எனது ஷாமாவுக்கு பட்டுக்கரை வேஷ்டி ஒன்றை கொடு நீ நன்மையடைவாய் என்றார் பாபா கனவிலிட்ட ஆணைக்கேற்ப பாகாடே ஒரு வேஷ்டி கொணர்ந்து அதை மாதவராவிடம் கொடுக்கும்படி காக்கா சாஹிப் தீக்ஷித்தை வேண்டிக்கொண்டார் ஆனால் பாபா அதனை ஏற்றுக்கொள்வதற்கேற்ற ஏதாவது ஒரு குறிப்பு அல்லது யோசனை கூறினாலன்றி தாம் அதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று மாதவராவ் கூறிவிட்டார் சிறிது விவாதத்திற்கு பின் காக்கா சாஹேப் திருவுளச்சீட்டு போட தீர்மானித்தார் ஐயப்பாடுகள் உள்ள எல்லா விஷயங்களிலும் திருவுளச்சீட்டு போட்டு பொறுக்கி எடுக்கப்பட்ட சீட்டில் கண்டுள்ளபடி நடப்பது காக்கா சாஹேப்பின் நிரந்தரமான வழக்கமாகும் இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் ஏற்றுக்கொள்ள மற்றும் தள்ளிவிட என்றும் இரு சீட்டுகளில் எழுதப்பட்டு பாபாவின் படத்தின் அடியில் வைக்கப்பட்டு ஒரு குழந்தையால் ஒரு சீட்டு எடுக்கும்படி கேட்கப்பட்டது ஏற்றுக்கொள்ள என்ற சீட்டே குழந்தையால் எடுக்கப்பட்டு வேஷ்டியும் மாதவராவிடம் கொடுக்கப்பட்டு அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இவ்விஷயமாக ஆனந்தராவ் மாதவராவ் இருவருமே திருப்தியடைந்தனர் காக்கா சாஹிப்பின் பிரச்சினை தீர்ந்தது மற்ற ஞானிகளின் மொழிகளுக்கு மரியாதை கொடுக்க இக்கதை நம்மை ஊக்குவிக்கிறது அதே சமயம் நமது அன்னையிடம் அதாவது குருவிடம் முழு நம்பிக்கை கொண்டு அவரது அறிவுரைகளின்படி நடக்கவும் கூறுகிறது ஏனெனில் அவர் வேறு எவரையும் விட சிறப்பாக நமது நலத்தை அறிகிறார் பின்வரும் பாபாவின் மொழிகளை உங்கள் உள்ளத்தில் ஆழ பதித்துக் கொள்ளுங்கள் இவ்வுலகில் எண்ணற்ற ஞானிகள் இருக்கிறார்கள் ஆனால் நமது தந்தையே அதாவது குருவே உண்மையான தந்தை நிஜமான குரு ஆவார் மற்றவர்கள் பல நல்ல விஷயங்களை கூறலாம் ஆனால் நமது குருவின் மொழியை மறக்கவே கூடாது சுருக்கமாக உங்கள் குருவை முழுமனதுடன் நேசியுங்கள் அவரிடமே பரிபூர்ண சரணாகதி அடையுங்கள் பயபக்தியுடன் அவர் முன் சாஷ்டாங்கமாக வணங்குங்கள் பின்னர் ஆதவனுக்கு முன் இருள் இல்லாதிருப்பதைப் போல உங்கள் முன் நீங்கள் கடக்க வேண்டிய உலக வாழ்வினும் கடல் இல்லாததை காண்பீர்கள் மரப்பலகை பாபாவின் படுக்கைக்கானது பகத்தினுடையது அல்ல தமது ஆரம்ப நாட்களில் நாலு முழ நீளமும் ஒரு முழ அகலமும் உள்ள ஒரு மரப்பலகையின் நான்கு மூலைகளிலும் சிட்டி அதாவது அகல் விளக்குகள் எரிந்து கொண்டிருக்க பாபா உறங்கினார் பின்னர் அவர் அப்பலகையை துண்டு துண்டாக உடைத்து தூக்கி எறிந்து விட்டார் அத்தியாயம் பத்தில் பார்க்க ஒருமுறை இப்பலகையின் பெருமையையும் முக்கியத்துவத்தையும் காக்கா சாஹிப் தீக்ஷித்திடம் பாபா விவரித்தார் பாபாவிடம் நீங்கள் விரும்பினால் மீண்டும் ஒன்றை விடுகிறேன் என்றார் பாபா மகள் சாபதியை கீழே விட்டுவிட்டு நான் மேலே துயில விரும்பவில்லை காக்கா மகள் சாபதிக்காக நான் மற்றொரு பலகையும் ஏற்பாடு செய்கிறேன் பாபா அவன் எங்கனும் பலகையில் தூங்க முடியும் பலகையின் மீது தூங்குவது எளிதல்ல தன்னிடத்து பல நல்ல குணங்கள் பண்புகள் உள்ள ஒருவனே அங்கனம் செய்ய இயலும் தனது கண்கள் அகல விழித்திருக்கும் நிலையில் அதில் தூங்க முடியும் நான் தூங்க புகும் முன் மகள்பதியை என் அருகில் அமர சொல்லி எனது நெஞ்சின் மீது கை வைத்து நாமஸ்மரணம் கேட்கிறதா என்று கவனிக்கும்படியும் தூங்கிவிட்டால் எழுப்பும்படியும் அவனை கேட்கிறேன் இதை கூட அவனால் செய்ய இயலுவதில்லை தூக்க மயக்கத்தில் தலையை ஆட்ட ஆரம்பிக்கிறான் எனது நெஞ்சில் அவனது கை ஒரு கல்லை போல் கணப்பதை உணர்ந்து நான் ஓ பகத் என்று கூவும்போது அவன் அசைந்து விழிக்கிறான் தரையின் மீதே சரியாக அமர முடியாமலும் தூங்க முடியாமலும் தடுமாறுபவனும் தனது ஆசனம் நிலையுறுதியாக இல்லாதவனும் தூக்கத்திற்கு அடிமையானவனுமான அவன் உயரத்தில் உள்ள பலகையில் எவ்விதம் தூங்க இயலும் மற்ற அநேக முறைகளில் அடியார்கள் மேல் கொண்ட அன்பினால் எது நம்முடையதோ அது நம்மிடம் இருக்கிறது எது மற்றவனுடையதோ அது அவனிடம் இருக்கிறது என்று பாபா கூறினார் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்